வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். ஒரு பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் ஏதோ ஒரு மாணவரை பார்த்து எரும மாடு மாதிரி நிற்காத அப்படின்னு சொல்லியிருக்கார். கொஞ்ச நேரம் பொறுத்து அதே ஆசிரியர் நீங்கள்லாம் மாடு மேய்க்க தான் லாய்க்குன்னு சொல்லியிருக்கார். உடனே அந்த பையன் போய் அந்த டீச்சர்கிட்ட, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நீங்கள் தான் எங்களை மாடுன்னு சொன்னீங்க, இப்போ நீங்கள் தான் எங்களை மாடு மேய்க்க லாய்க்குன்னு சொல்கிறீங்க, மாடே எப்படி மாடை மேய்க்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த டீச்சர் கோவத்தை மறந்து சிரிச்சிட்டாங்களாம். இது ஒரு பள்ளியில் நடந்த ஒரு சம்பவம், சம்மந்தப்பட்டவங்க என்கிட்ட சொன்னது, சரியா? அப்போது நான் யோசிக்கிறேன், பிள்ளைகளிடத்தில் பேசும்போது கவனமாக பேசணும். ஆசிரியர்கள் வகுப்பறையில் பயன்படுத்துகிற வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பாராளுமன்றத்தில் பேசும்போது இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, சட்டமன்றத்தில் பேசும்போது இந்த மாதிரி வார்த்தைலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? மேடையில் பேசும்போது எங்களுக்கு பட்டிமன்றத்தில் பேச எங்களை பயிற்சி வைக்கிற பேராசிரியர் சாலமன் பாப்பையா அவர்கள் சொல்லுவார், ஒரு திருமண வீட்டில் பேசும்போது அமங்கல சொல் கூட பேசக்கூடாது, மோசமான பெண்கள் இருக்கும்போது அநாகரிகமான சொல்ல பேசக்கூடாது, அப்படிலாம் இருக்கும்போது ஒரு வகுப்பறையில் எவ்வளோ ஒரு அழகான ஆசிரியர்கள் பேசணும் இல்லையா? மாணவர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும். நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் அவனை வந்து திருத்தணும். இன்னொன்று, திட்டினா கூட ரசிக்கிற மாதிரி திட்டணும். எனக்கு அயல்நாட்டில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். சில டைமில் எனக்கு ஃபோன் பண்ணிட்டே கொஞ்சம் நேரம் என்னை திட்டுறாங்க. ஏய் சே என்ன சொல்கிறேன்னா, இங்கே என்னை திட்ட கூட ஆள் இல்லைடா, நீ திட்டினா கூட எனக்கு பிடிக்கும்டானோ. நம்ம திட்டினா கூட அடுத்தவங்க ரசிக்கணும், அப்படி திட்டணும், அதான் திட்டு. நம்ம பேசினாலே பிடிக்கலன்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதுவும் வகுப்பறையில் ஆசிரியர்கள் வந்து நீங்கள் மாடு மேய்க்க தான் லாய்க்கு, கோபத்தில் சொல்லிடுறோம் சார், நீங்கள் வந்து ஒரு நாள் வாத்தியாராக இருந்து பாருங்கள், நீங்கள் சொல்லிடுவீங்க, ரொம்ப நியாயமாக பேசு, இந்த பசங்க கிட்ட பண்ண காந்தியே வந்தால் கூட கோவப்பட்டுருவார் அப்படின்னு சில ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. உண்மைதான், அது நம்ம மனித இயல்பு இல்லையா? ஆனால் அதே நேரத்தில் நம்ம தொழிலில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய, ஆசிரியர் தொழிலில் கடைபிடிக்க வேண்டிய இலக்கணங்கள் ஒரு 20-25 இருக்குது. அந்த 25ல் மிக முதன்மையானதுன்னு சொன்னால் நீ பயன்படுத்துகிற வார்த்தை. அதனால தான் நம்ம அம்மாச்சி ஔவையார், நமக்கு 2 பேர் இருக்காங்க, தாத்தா திருவள்ளுவர் இருக்கார், அம்மாச்சி ஔவையார் இருக்காங்க. இவங்க 2 பேரும் அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஔவையார் சொல்லியிருக்காங்க, நியாயம்பட உரை, எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாது, ஒரே வரியில் நியாயம்பட உரை வெட்டன பேசல். நியாயம்பட உரை, நீ சொல்கிறத அவங்க ரசிக்கிற மாதிரி சொல். வெட்டன பேசல், ஒருத்தவங்களை வெட்டுற மாதிரி பேசாத. எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கிற ஔவையாரை போதிக்கிற ஆசிரியர்களே தப்பாக பேசலாமா? யோசித்து பாருங்க. அதான் அப்போ நியாயம்பட பேச சொல்கிற விதம் இருக்கு. நடிகர் சிவகுமார் ஒரு மேடையில் அழகாக சொன்னார், மாடு மாதிரி நிற்கிறியே அப்படின்னா கோச்சுப்பான், பசு மாதிரி நிற்கிறியேன்னா கோச்சிக்க மாட்டான், ரெண்டும் ஒன்று தான். சொல்கிற விதம் இருக்குது அப்படின்னு. இன்னொன்று, பிள்ளைகள்கிட்ட நம்ம கோவத்தில் சொல்லிடுவோம், அவன் அதை கெட்டியை பிடிச்சிப்பான். அப்படிதான் அந்த பையன் டீச்சராக அந்த பையன் வந்து மடக்கியிருக்கான். ஒரு அப்பா என்ன பண்ணால், அவங்க பிள்ளையை கூப்பிட்டுட்டு மரம் வெட்ட போயிருக்கான். மரம் வெட்ட போகிறன்ற இந்த பையன் நிறைய கேள்வியே கேட்டுகிட்டே இருக்கான். இவன் பதில் சொல்லி சொல்லி சலிச்சு போயிட்டான். இப்போ வேலையை பாரு, சும்மா கேள்வி கேட்டுங்க, சும்மா வேலையை பாரு அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நேரத்துக்கு அப்பா கடைசியாக ஒரு கேள்வி, இந்த ஆறு எங்கே போகுது அப்படின்னு கேட்டுக்கிறான். கோவத்தில் அவங்க அப்பா நம்ம வீட்டுக்கு போகுது.
அப்படின்ட்டான். மரம்லாம் வெட்டி முடிச்ச உடனே எங்கடா நீ வெட்டின மரம்லாம் நம்ம வீட்டுக்கு போயிடுச்சுன்னு நானா. எப்படி? அதான் அந்த ஆற்றுல போட்டான், ஆறு தான் நம்ம வீட்டுக்கு போயிதில்ல, நம்ம வீட்டுக்கு போயிருக்கோம் எல்லா மரமுன்ட்டானா. கோவத்தில் அவன் வீட்டுக்கு போகுதுன்னு சொன்ன உடனே எல்லா மரத்தையும் வெட்டி அந்த ஆற்றுலேயே போட்டிருக்கான். அதனால் பிள்ளைங்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். குறிப்பாக ஆசிரியர்கள். செவுலு திரும்பிடும், காண்டாயிடுவேன் இப்படிலாம் நான் கேள்விப்படுறேன். என் கலாய்க்கிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காது, மாணவனே இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய நாம் அது மாதிரி வார்த்தைகள்லாம் தயவு செய்து பேசக்கூடாது. ஆசை உங்களுக்கு எவ்வளோ கோவம் வந்தாலும் சரி, எவ்வளோ உணர்ச்சப்பட்ட அந்த இடத்துல இருந்து அகன்று போயிடுங்க. இல்லை அவனுக்கு வேறு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுங்க. உங்கள் சொற்கள் தீர்மானிக்கும். அதனால் கற்கண்டும் கண்ணாடி துண்டும் ஒரே மாதிரி தான் தெரியும். வாயில் போட்டு மென்னாதான் எது இனிக்கும் எது கிழிக்கும்னு தெரியும். அதனால் சில நேரத்தில் நீங்கள் கோவத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள், அந்த வார்த்தை உங்களுக்கு வந்து கோவத்தை ஆற்றுதான் இருக்கலாம், ஒருவேளை அந்த வார்த்தை அவனை கிழிச்சிரும். எனவே நயம்பட உரையுங்கள், வெட்டென பேசாதீர்கள். குறிப்பாக வகுப்பறையில் நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். இன்னைக்கு ஒருவேளை அவன் கீழ்ப்படியாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் நல்ல வார்த்தைகள் பேசிட்டுனா அவன் வாழ்க்கையில் உங்கள் வார்த்தை காலத்துக்கு நிலைக்கும் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.